படிச்சுட்டு என்ன வேலை செய்கிறதுன்னு நிறைய பேர் யோசனை பண்ணிகிட்டு இருப்போம். ஆனால் அப்படி யோசனை பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு எனக்கு எதிரே இருக்கக்கூடிய இந்த இளைஞர் ஒரு உதாரணமாக இருக்கிறார். திண்டுக்கல்ல மாரியம்மன் திருக்கோயில் பக்கத்தில் அருமை நண்பர் கார்த்திக் மணி அவங்க இருக்காங்க. அவங்க வந்து இந்த அருமையான இந்த ஷோரூமை வந்து நடத்திட்டு இருக்காங்க. இந்த ஷோரூமில் பல்வேறு வகையான மெட்டீரியல்ஸ் வச்சு விலை மலிவாக தரமான துணிகளை வந்து தயார் பண்ணி விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ கார்த்திக் மணி கிட்ட சில விஷயங்கள் கேட்கலான் இருக்கோம். வணக்கம் கார்த்திக் மணி.
வணக்கம் சார்.
இன்றைய இளைஞர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா படிச்சுட்டு வேலை இல்லை, வேலை கிடைக்கல, இப்படிலாம் நிறைய சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் ஒரு தொழில் முனைவோராக இருந்து இன்னைக்கு ஒவ்வொரு ஸ்டெப்பாக படிநிலையில் ம முன்னேறி வரீங்க. இளைஞர்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா? கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதாவது அவங்கவுங்க வீட்டில் வந்து பேரண்ட்ஸ் வந்து செலவு பண்ணுறாங்க. அந்த செலவை வந்து கரெக்டாக பார்த்து ப்ராப்பராக பண்ணணும். இப்போ நமக்கு அம்மா அப்பா இருக்காங்க அப்படின்ட்டு நம்ம அசால்ட்டாக இருக்காமல், அவங்க படுற கஷ்டத்தையும் நம்ம பின்னாடி இருந்து பார்த்து அதுக்கேற்ற மாதிரி செலவுகளை குறைச்சி, அது ஏதாவது ஒரு பிஸ் புரோஜனமாக இருக்கிற ஒரு பிஸ்னஸை அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஏற்படுத்தி தொழில் அமைச்சு கொடுத்தா அவங்க அந்த பசங்களுக்கும் ஒரு ஆர்வம் இருக்கும். அவங்களும் டெ டெவலப் ஆகி நல்லா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுதான் நம்மளோட கருத்து.
மிக்க நன்றி கார்த்திக் மணி. உங்களைப் போலவே எதிர்கால இளைஞர்களும் பிஸ்னஸில் இறங்கி ஒரு நல்ல டெவலப்மெண்ட்டுக்கு வரணும். ஏன்னா பிஸ்னஸ்ங்கிறது லேசுப்பட்ட காரியம் இல்லை, ரொம்ப கடினமானது. அந்த முன்னேற்றம் அடைவதற்கு உங்களுடைய பேச்சுக்கள் அவங்களுக்கு ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் தரும். மிக்க நன்றி.
நன்றி.